ஓம் சரவண ஜோதியே நமோ நம வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நாம் இந்த பதிவில் மார்கழி மாதத்திற்கான பனிரெண்டு ராசிகளின் பலன்களையும் அதற்கான பரிகாரங்கள் என்னென்ன என்பதையும் இந்த பதிவில் விரிவாக காண்போம் எல்லோர் வாழ்விலும் பலமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் ஓம் நம சிவாய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் வரை அலுவலகத்தில் உங்கள் திறமை புரியவர்களால் உணரப்படும் மனதில் இருந்த இனம் புரியாத பயம் நீங்கும் இடமாற்றமும் பதவி உயர்வும் கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயம் கிடைக்கும் யாரோட தனிப்பட்ட செயல்களையும் விளையாட்டாக கூட விமர்சிக்க வேண்டாம் முகஸ்துதி பாடும் நபர்களை முதல் வேலையாக விளக்குங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டு திட்டமிட்டு செயல்படுங்கள் அனுபவம் மிக்கவங்க ஆலோசனைகளை அவசியம் கேளுங்கள் வெளிநாடு வெளியூர் செல்லும் வாய்ப்பு வந்தால் தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள் கையெழுத்திடும் சமயங்களில் கவனமாக இருங்கள் யாருக்கும் வாக்குறுதி தருவதை தவிருங்கள் வீட்டில் நிம்மதி நிலவும் படிப்படியாக விசேஷங்கள் வரத் தொடங்கும் விலகி இருந்த உறவும் நட்பும் வந்து சேரும் தம்பதி இடையே பரஸ்பரம் விட்டுக்கொடுத்தல் அவசியம் மூன்றாம் நபர் முன்னால் எந்த உறவையும் மனம் நோக பேச வேண்டாம் தற்பெருமைக்காக செய்யும் வீணான ஆடம்பரம் தவித்தால் சேமிப்பு புயரும் குடும்பத்து ரகசியங்களை பொது இடங்களில் பேசுவதை தவிருங்கள் சகோதர உறவுகளால் நன்மை ஏற்படும் சின்ன சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி தவிருங்கள் தினமும் சிறிது நேரமாவது இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவது நல்லது செய்யும் தொழிலில் மாற்றமும் ஏற்றமும் மலமலனு வரும் கூட்டு தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இதுவரைக்கும் தனித்து வர்த்தகம் செய்யாதவங்க முதன்முறையாக தனித்து தொழில் செய்யும் சந்தர்ப்பம் வரும் ஆனா தெரியாத வர்த்தகம் எதிலையும் வீணாக கால்பதிக்க வேண்டாம் அழுகும் பொருள் வர்த்தகத்தில் எதிர்பாரா இழப்பு வரும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அர்த்தமில்லாத பேச்சும் அனாவசிய வாக்குறுதிகளும் அஸ்திவாரத்தையே அசைச்சிடும் நிதானம் அவசியம் யாரோட பேச்சையும் யோசிக்காம நம்பி வழியை குறுக்கு பாதைக்கு மாற்ற வேண்டாம் கடின உழைப்பால் சாதிப்பீர்கள் மனப்போராட்டங்கள் ஓயும் தடைப்பட்ட வேலைகளை சமயோஜிதமான பேச்சால் செய்து முடிப்பீர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும் பழைய கடனை அடைக்க பலி பிறக்கும் ராசியை சுக்கிரன் பார்த்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் குடும்பத்தில் அமைதிக்கு குறை இருக்காது சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பண அதிகரிக்கும் கல்யாண முயற்சிகள் கைகூடும் வாகனம் வாங்குவீர்கள் வீடு கட்ட வங்கிக் கடன் கிடைக்கும் நிலுவையில் இருந்த அரசு காரியங்கள் உடனே முடியும் வழக்கில் சாதக மான தீர்ப்பு வரும் உறவினர்கள் நண்பர்களுக்காக நீங்கள் அதிகம் உழைப்பீர்கள் செலவு செய்வீர்கள் ஆனாலும் வீண் விமர்சனங்களே மிஞ்சும் எதிர்பார்த்த வகையில் பணம் வரும் கைமாற்று கடனை அடைப்பீர்கள் புது சொத்துக்கு மீதி பணத்தை கொடுத்து பத்திரப்பதிவு செய்வீர்கள் தந்தையாரின் உடல்நிலை சீராகும் வங்கிக் கடனை அடைப்பீர்கள் கோயில் கும்பாபிஷேக திருப்பணி கமிட்டியில் இடம் பெறுவீர்கள் தங்க ஆபரணங்கள் வாங்குவீர்கள் எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுங்கள் வீண் வாக்குவாதம் ஆடம்பரம் ஆகியவற்றை தவிர்க்கவும் முக்கிய வேலைகளை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது அரசு வரிகளில் பாக்கி வைக்காதீர்கள் குடும்ப அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பகிர வேண்டாம் குடும்பத்தில் குழப்பம் விளைவிக்க சில முயற்சி சத்தான உணவுகளை எடுத்துக் கொள்ளுங்கள் இனம் தெரியாத கவலை கேமாற்றம் பொருள் கிழப்பு வாகன விபத்துக்கள் வந்து செல்லும் வாகன விபத்துக்கள் காரிய தாமதம் வீணலை வந்து போகும் தாயாருக்கு கை கால் பலி சோர்வு வந்து நீங்கும் வீடு மனை வாங்குவது விற்பதில் வில்லங்கம் வந்து விலகும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும் வழக்குகள் சாதகமாகும் இளைய சகோதர வகையில் ஆதாயம் உண்டு சேமிப்புகள் கடையும் தந்தையின் ஆர்வம் சிறிது பாதிக்கும் பிதிர்வழி சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து நீங்கும் தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிடுங்கள் வெளிநாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டு சண்டை நிலவரம் குறித்து முழுமையான புரிதல் உண்டாகும் உணவு கெமிக்கல் ஏற்றுமதி இறக்குமதி மர வகைகளால் ஆதாயம் உண்டு கடையை விரிவுபடுத்தி கட்டுவீர்கள் புதிதாக முதலீடு செய்யலாம் இம்மாதத்தில் வியாபாரம் சூடு பிடிக்கும் புது ஏஜென்சி இருப்பீர்கள் பங்குதாரர்களை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் செய்து கொள்வீர்கள் அதிகாரிகள் மனம் விட்டு பேசுவார்கள் பெரிய பதவியில் அமர்த்தப்படுவீர்கள் கூடுதல் பொறுப்பு பணிகளை சாமர்த்தியமாக கையாண்டு பாராட்டுகளை பெறுவீர்கள் அதே நேரம் இடமாற்றம் மறைமுக எதிர்ப்புகள் அலுவலகத்தில் சின்ன சின்ன சந்திக்க மொத்தத்தில் இந்த மாதம் சவால்களை கொடுத்தாலும் உங்களை சாதிக்க வைப்பதாக அமையும் பரிகாரம் சனிக்கிழமைகளில் வாயு புத்திரனை வழிபடுங்கள் நவக்கிரக சந்நிதியில் சனி பகவானுக்கு கெல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள் முன்னேற்றம் உண்டாகும் சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க சிறப்பு பரிகாரத்தை இப்பதிவில் காண்போம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும் வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல் வண்டிகள் போன்றவற்றை வாங்கி தரலாம் சனி பகவானின் வாகனம் காகத்துக்கு தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் பெற்று பெற்றுத்தரும் என்பது உறுதி தான சிறந்தது அன்னதானம் ஒருவர் பசியாறும் போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும் தானம் செய்யும் போது சனி பகவானின் கருப்பு நிறம் மிகவும் பிடிக்கும் என்பதால் எள்ளு பொடி அல்லது எள்ளு கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம் சனி பகவான் சில நேரங்களில் அவமானமான கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார் அதை தடுக்க கருப்பு கலந்த வஸ்திர தானத்தை ஏழை எளியோருக்கு சனீஸ்வரர் குடிக்கொண்டுள்ள தலங்களில் செய்யலாம் காரணம் ஒருவருக்கு வஸ்திரம் தருவது என்பது அவருடைய மானத்தை காக்கும் செயல் என்பதால் இந்த வஸ்திர தானத்தால் சனி பகவானின் கருணை பார்வை நம்மீது விழும் என்பது ஐதீகம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்